இந்த உலகத்தில் என்பதையும் மாநபி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் தான் பண்டிகைகள் பல உண்டு. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இன்னலி குல்லி கௌமின் ஈதா ஹாதா ஈதுனா. பண்டிகைகள் உலகத்தில் பலதரப்பட்ட ரிலீஜியஸால், பலதரப்பட்ட மதத்தவர்களால் பலவாறு கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஹாதா ஈதுனா, என்னுடைய பண்டிகை இதுதான் என்று சொன்னார்கள். எப்படி நமக்கு அற்புதமான பண்டிகையை நமக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது. ரம்ஜானை முன்னிட்டு 600 கோடி மது விற்பனை அமோகம் என்று நாம் பத்திரிகையில் பார்க்க முடியாது. பக்ரீத்தை முன்னிட்டு 700 கோடி மதுபானம் டாஸ்மார்க்கிலே விற்கப்பட்டது என்று பார்க்க முடியாது. ஆனால் வருடா வருடம் பண்டிகைகள் வந்து கொண்டிருக்கின்றது. கிறிஸ்துமஸுக்கு என்று ஒரு லாபம் இந்த டாஸ்மாக்கின் மூலமாக ஈட்டப்படுவதை போன்று சென்ற ஆண்டு மதுபான இந்த பண்டிகையினுடைய விற்பனை 438 கோடி தமிழகத்திலே. இந்த ஆண்டு கவர்மெண்ட் இலக்கு டார்கெட் என்பது 600 கோடி இந்த ஆண்டு பண்டிகையில் விற்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு தமிழகத்திலே 600 ஆண்டுகள் 600 கோடி ரூபாயை தாண்டும் 600 கோடி வரை விற்கும் என்று அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட டாஸ்மாக் வியாபாரம் மட்டும் அவர்கள் நினைத்ததை விட 189 கோடி அதிகப்படியாக விற்றிருக்கிறது. மொத்தம் 789 கோடி ரூபாய்க்கு மதுபானம் விற்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 789 கோடி ரூபாய் மதுபானம் விற்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் மட்டும். இதிலே பள்ளிவாசலில் உட்கார்ந்து நாம் பெருமிதத்தோடு சொல்ல முடியுமா, இந்த 789 கோடி ரூபாய் மது விற்பனையில் என்னுடைய இஸ்லாமிய சகோதரனுடைய ஒரு ரூபாய் கூட இதில் இருக்க முடியாது என்றால் நம்மால் சொல்ல முடியுமா? முடியாது. இந்த 739 கோடி மதுபான விற்பனையில் இஸ்லாமியர்களும் வாங்கி குடிக்கத்தான் செய்திருக்கின்றார்கள், இஸ்லாமியர்களும் வாங்கி வெடிக்கத்தான் செய்திருக்கின்றார்கள் என்றதை நினைக்கும் பொழுது நமக்கு மன வருத்தமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் பெருமானார் அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்த அற்புதமான வழிமுறை எங்கே? இன்னைக்கு 56 வயசில் மௌத்தாகிய ஒரு மிகப்பெரிய America businessman Steve Job, the great American businessman, the former CEO of Apple, Apple என்ற ஐபோனுடைய நிறுவனர் 2011 அவர் மௌத்தாகிறார், இறந்து போகிறார். அவருக்கு அப்பொழுது 56 வயசாகிறது. மரணத்தினுடைய விளிம்பை சந்திக்காதவன் இதுவரை யாரும் இருக்க முடியாது, இனி இருக்க போவதும் இல்லை. 56 வயசுல கிட்டத்தட்ட 66,000 கோடி மதிப்புடைய சொத்துக்கு அதிபர், அமெரிக்காவுடைய the great businessman, former of CEO Apple, 56 வயதிலே தன்னுடைய மரண படுக்கையிலே அவர் பேசிய வார்த்தை இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சொன்னார், எனக்கு வாகனத்தை ஓட்டுவதற்கு எனக்கு நான் ஒரு டிரைவரை நியமித்துக் கொள்ள முடியும், என்னுடைய அறையை சுத்தப்படுத்துவதற்கு துப்புரவு தொழிலாளிகளை எத்தனை பேர் வேண்டுமானாலும் என்னால் வைத்துக் கொள்ள முடியும், என்னுடைய அலுவலக வேலைகளை பார்ப்பதற்கென்று நூற்றுக்கணக்கான பேர் எனக்கு கீழ் வேலை செய்கின்றார்கள். ஆப்பிள் என்ற ஒரு நிறுவனத்தை அதை கட்டி காப்பதற்கென்று எனக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் நூற்றுக்கணக்கான பேர் இருந்தார்கள். ஆனால் மரண வலி என்ற இந்த வலி இருக்கின்றது, இந்த வலியை ஷேர் செய்வதற்கு உலகத்தில் யாரும் முடியாது என்று சொன்னார். இந்த வலியை நான் பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மரண வலி என்பது இருக்கின்றது இன்று எனக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறது தெரியுமா? 66,000 கோடிகளும் எண்ணுவதற்கு மட்டுமே பிரயோஜனமாகப்பட்ட காசுகள். என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறவினர்களும் என்னை வழி அனுப்புவதற்கு மட்டுமே அவர்களால் முடியும், என்னுடன் அவர்களால் கூட வர முடியாது என்ற தத்துவத்தை அவர் 55 வயசு ஆப்பிள் என்ற நிறுவனம் அவர் இறந்ததற்கு பிறகும் இன்றும் இந்த உலகத்தில் சிறப்பாக நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றது வியாபாரத்தில் என்று சொன்னால் அவர் உருவாக்கிய நிறுவனம் என்னவோ ஹயாத்தாக இருக்கின்றது. ஆனால் அவர் மௌத்தாகிவிட்டார். அதைத்தான் அவர் சொல்லி காட்டுகின்றார். உலகம் என்ற நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் பணத்தை எண்ணி விடலாம், ஆனால் கௌரவத்தை வாங்கி விடலாம், எவ்வளவு வேணாலும் சாதித்து விடலாம். ஆனால் மரணம் என்ற அந்த தோல்விக்கு முன்னாடி உலகத்தில் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாது என்று அவர் சொல்லிக் கொடுக்கின்றார். இதுதான் உலகம். ஒரு நடிகனை பார்க்க சென்று நெரிசலிலே இறந்துவிட்ட மக்களுக்கெல்லாம் அரசாங்கத்தின் மூலமாக எதிர்கட்சியின் மூலமாக பணமாக வந்து கொடுக்கிறார்கள். நான் 5 லட்சம் அறிவிக்கிறாரு, ஒருத்தர் 10 லட்சம், நடிகர் 20 லட்சம் ரூபாய் போட்ட உடனே ஒரு அம்மா சொல்லுது, என் மகன் போனாலும் போயிட்டு போறான், என் பையன் போனாலும் போயிட்டு போறான், அவன் போனா என்ன இருக்கு, அவர் தான் தலைவரா வரணும். இதெல்லாம் ஏன் 20 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்ட காசு பேசுகிறது. உலகத்தில் அடக்கம் செய்துவிட்டால் மனைவியாக இருந்தாலும் இன்கான ஆபாவுக்கும் அபுனாவுக்கும் இஹ்வானுக்கும் அஸ்வாஜுக்கும் அஷீரத்துக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உலகத்திலே நீ கட்டி காத்த மனைவி, உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உலகத்துடைய அத்தனை உறவுகளும் நீ உலகத்தை விட்டு போகும் பொழுது உன்னை விடைபெற்று அனுப்புவார்களே தவிர உன்னோடு அவர்கள் வரமாட்டார்கள் என்ற தத்துவத்தை எனக்கு அனுபவபூர்வமாக 1000 கோடி சம்பாதித்தவர்கள் எல்லாம் பேசி காட்டுகின்றார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மரண நேரத்திலே கலிமா நசீவாகாது என்று சொன்னார்கள் நாயகம் அவர்கள். யாருக்கு மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கின்றதோ அவனுக்கு மரண நேரத்திலே கலிமா நசீவாகாது என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். முதல் முறையில் ஒரு முஸ்லாமியன் மதுபானத்தை குடித்தால் அவனை கண்டு மலக்குகள் சபிக்கின்றார்கள். இரண்டாம் முறை அவன் குடித்தால் கடலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அவனை சபிக்கிறது என்று சொன்னார்கள். மூன்றாவது முறை குடித்தால் விலங்குகள், காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் அவனை சபிக்கின்றது. நான்காவது முறை ஒரு இஸ்லாமியன் மது எடுத்து குடித்தால் அவனுடைய பெயர் நரக தரைவாசலில் எழுதப்படும் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மரண நேரத்திலே கலிமா நசீபாகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட பாவகரமான செயலை இஸ்லாமியர்கள் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மதுவுக்கும் இன்னைக்கு பள்ளிக்கூட பிள்ளைகளிலிருந்து ஹையர் செகண்டரி பிள்ளைகளிலிருந்து காலேஜ் பிள்ளைகள் வரை போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கப்பட்டு நிறைய பேர் இன்னைக்கு போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, 1400 ஆண்டுகளையும் தாண்டி ஒரு சின்ன ஊர், புதுக்கோட்டை பக்கம் என்று நினைக்கின்றது, ஒரு ஊர் காரைக்குடி பக்கத்துல ஒரு கிராமத்துல இன்னைக்கு வரைக்கும் தீபாவளி கொண்டாடுறது இல்லையா? நீங்க போய் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் தீபாவளி கொண்டாடாத சில ஊர்கள் இருக்கின்றது. ஏன் என்று கேட்டால் அவருடைய முன்னோர்கள் 70 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய இந்த ஊரை மாசுபடுத்தக்கூடாது என்ற திட்டம் மட்டுமல்ல, தீபாவளி என்ற அந்த வறுமையான கோட்டத்தில் இருக்கும்போது பொங்கலை மட்டும்தான் கொண்டாட வேண்டும் என்று அந்த ஊரினுடைய அஜெண்டாவாக முன்னோர்கள் சொன்னதை 70 வருஷம் 70-80 வருஷம் அவர்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல. அது அவர்களுடைய உணர்வு, அவருடைய பண்டிகையை அவர் கொண்டாடலாம், கொண்டாடலாம் செல்லலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இஸ்லாமியன் மதுபானத்தை தொடமாட்டான், உடைத்த இருந்த சமுதாயம் அல்லவா இந்த இஸ்லாமிய சமூகம். அப்படிப்பட்ட அந்த இஸ்லாமிய சமூகம் மரண நேரத்திலே கலிமா நசீபாகாது என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்களே, மரணத்திற்கு அர்த்தத்தை கற்றுக் கொடுத்தார்களே நாயகம் அவர்கள். 600 கிலோமீட்டர் அப்பால் பெருமானார் அவர்கள் இருக்கின்றார்கள். குபை தூக்கில் ஏற்றி எதிரிகளால் கொல்லப்படக்கூடிய நேரத்திலே அழுகிறார்கள். அப்பொழுது எதிரிகள் கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள்? உயிருக்கு பயந்தா? இல்லை, உயிருக்கு பயந்து நான் அளவில்லை. இறுதி நேரத்திலே இங்கே பெருமானார் அவர்களுக்கு என்னுடைய சலாத்தை சொல்வதற்கு யாரும் இல்லையே என்று நான் கவலைப்பட்டேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த நேரத்திலே பெருமானார் அவர்கள் வஅலைக்கும் சலாம் யா குபைப் என்று வீடியோ கான்பரன்ஸை அல்லாஹ் காண்பித்து குபைப் அவர்கள் 600 கிலோமீட்டருக்கு அப்பால் சொன்ன சலாமை பெருமானார் அவர்களுக்கு 1000 கிலோமீட்டருக்கு 600 கிலோமீட்டருக்கு இப்பால் அமர்ந்து கொண்டு பெருமானார் அவர்கள் வஅலைக்கும் சலாம் யா குபைப் என்று சொல்லி அந்த தருணத்திலே மரணத்தை முத்தமிட்டு ஏற்றுக்கொண்டு மரண நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு செல்லக்கூடிய அற்புதமான மரண பயணத்தை அல்லவா, மறுமை பயணத்தை அல்லவா இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அப்படிப்பட்ட மாணவியை மண்ணறையிலே அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த மாணவியை சந்திக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் கபரிலே கொடுக்கின்றானே. அப்படி சந்திக்கும் பொழுது மாணவி அவர்கள் உங்களுடைய முகத்தை பார்க்காமல் திரும்பிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மதுபானத்தையும் பெருமானார் அவர்கள் அழித்து ஒழித்த இந்த மது போன்ற பாவமான காரியத்தை விட்டு ஒழித்தால் மட்டுமே மண்ணறையில் நம்முடைய முகத்தை நபிகள் நாயகம் அவர்கள் பார்ப்பார்கள். அப்படி பெருமானார் அவர்கள் பார்க்கக்கூடிய வேளையிலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய அந்த ஸலவாத்தை அவர்களை நேரடியாக பார்த்து சொல்லக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவான். அப்படிப்பட்ட வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. மாணவி அவர்கள் அழித்து ஒழித்த மது, மாது, சூது போன்ற இது போன்ற ஹராமான காரியங்களை விட்டும் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. சுன்னத் தொழாதவங்க தொழுது கொள்ளுங்கள்.